இந்த சிறப்புமிக்க ஆலோசனை கூட்டத்திற்கு திருவல்லிக்கேணியிலிருந்து நைனாக்குப்பம் வரை வந்து பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஊர் பஞ்சாயத்தார்களே, சமுதாய முன்னோடிகளே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ மத்திய மாநில அரசுகள் வந்து இந்த 5 ஆண்டுல வந்து முழுக்க முழுக்க கடற்கரையை வந்து பல்வேறு திட்டங்களுக்கு கையகப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்மாதிரியாக வச்சுக்கின்னு தொடர்ந்து அதுக்கான பணிகளை வந்து எடுத்துக்கின்னு வராங்கன்றதை நம்ம தொடர்ந்து பேசிக்கினே வரோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை மாவட்டத்தில் மட்டுமே ஒரு 5 இடத்துல நீலக்கொடி சான்றிதழ் கடற்கரைன்னு ஒன்று கொண்டு வரதுக்கான வேலையை பார்த்துருப்பீங்க. கடந்த ஆண்டு 2024 டிசம்பர் மாதம் மயிலாப்பூர் நொச்சிக்குப்பத்தில் எங்களுக்கும் தெரியாது, திடீர்னு பார்த்தீங்கன்னா 17 லட்சம் அலாட் பண்ணியிருக்கோம், இந்த இடத்த வந்து நீலக்கொடி கடற்கரை திட்டமாக முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு 17 லட்சம் பணமும் ஒதுக்கிட்டாங்க. ஒதுக்குனாங்கன்ற செய்தி வந்து பத்திரிகையில் வருது. முழுக்க முழுக்க நொச்சிக்குப்பத்தில் ஒரு 200 பைப்பர் படகு நிற்க வைக்கக்கூடிய இடம் நொச்சிக்குப்பத்தில் அந்த கங்கா பவானி அம்மன் கோயில் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த ஊரோட நடுவு பகுதி, அதுலேருந்து அப்படியே காந்தி சிலை வரைக்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடற்கரை பகுதியும் லாக் பண்ணிட்டு ஒரு 3 இடங்கள்ல மட்டுமே என்ட்ரன்ஸ் வைக்கிறது, காசை கொடுத்துட்டு அதுக்குள்ளே போகிறது. இப்போ நம்ம போட்டு வச்சிருக்கக்கூடிய இடம், வலை காய வைக்கிற இடம், நம்மளோட தொழிலுக்காக பயன்படுத்துகிற எல்லா இடத்தையும் மூங்கில்ல ஒரு வேலியை போட்டு நம்மளை எங்கே அனுப்புறது இதெல்லாம் கிடையாது. ஆனால் நம்ம இருக்கக்கூடிய இடத்துல என்ன கொண்டு வர்றது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி இப்படி ஒரு வரைபடத்தை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஊர் கூட்டத்தை வந்து கூட்டிட்டு மாநகராட்சி ஆணையரை போயிட்டு ஊர் சார்பில் எல்லாருமே போய் பார்க்குறோம். போய் பார்த்தோம்னா பெருசாக ஒன்றும் அழட்டிக்கவே இல்லை. எப்போ அது ஒன்றும் இல்லைப்பா, கடற்கரை நல்லா இருக்க போகுது, இதில் உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னா, இது 200 படகு வச்சு தொழில் செய்கிற இடம் காலங்காலமாக பாட்டம் முப்பாட்டம் காலத்துலேருந்து இருக்குது, எங்களோட அனுமதி இல்லை, எங்ககிட்ட கேட்கல, நீ பாட்டுன்னு உட்காந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல இது வருது அது வருதுன்றீங்களே, இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு கேட்கும்போது, அப்படியா இந்த கோவளத்தில் நாங்கள் பண்ணியிருக்கிறோம் அதெல்லாம் பாருங்கன்ட்டு அப்படியே உட்காந்து அப்படி டிவியில் போட்டு காட்டுறாரு. அவர் ஒன்று ஒன்று பண்ண அந்த இது ஸ்லைடில் போகும்போதே நாங்கள் சொல்கிறோம், இது எவ்வளோ பெரிய தப்பு, இதால் என்ன பாதிப்பு, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நீலக்கொடி திட்டம் அந்த அம்சத்துக்கு இல்லாமல் கடற்கரையில் இந்த மாதிரியான கட்டமைப்பெல்லாம் பண்ணவே கூடாது, இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் அப்படி அதுக்கெல்லாம் பதிலே சொல்லலை. காசு வாங்கிக்கின்னு உள்ளே அனுப்புகிறாங்க. இப்போ வந்து மீனவர் கையில் கடற்கரை இருக்கிற வரைக்கும் இன்னைக்கு தமிழகத்தில் உலகத்திலேருந்து வர யாராக இருந்தாலும் இலவசமாக கடற்கரையை வந்து பார்க்க முடியும், கடற்கரையில் வந்து கால் நனைக்க முடியும், ஒரு பைசா கிடையாது, யார் வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம் போகலாம். ஆனால் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு 50 ரூபா, அதுக்கப்புறம் வர வாகனத்துக்கு அதுக்கு ஒரு 50 ரூபா, இப்படியெல்லாம் காசை வாங்கின்னு இருக்கீங்கன்னா அது சின்ன பஞ்சாயத்துப்பா, அதை அவங்க வாங்குறாங்க, மாநகராட்சியில் நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு சும்மா ஒரு பொய்யான விஷயத்த சொல்கிறார். அவங்களோட நோக்கம்ன்றது ஏதாவது ஒரு பேரை சொல்லி கடற்கரை வந்து மீனவர் கையில் இருக்கு, இதை வந்து நம்ம வந்து தனியாருக்கு கொடுக்கறதுனால நமக்கும் லாபம் கிடைக்கும். தனியாரும் இந்த கடற்கரையை வந்து வேற ஏதாவது சுற்றுலாவோ இல்லை அவங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி வைக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இது பண்ணுறாங்க. கடற்கரையை பொறுத்த வரைக்கும் இந்த சிஆர்இசட்னு ஒன்று இருக்கிற ஒரே விஷயத்தினால இவ்வளோ வருஷம் அப்படி அப்படியே தள்ளின்னு வந்தது. அந்த சிஆர்இசட்ல கூட இந்த நீலக்கொடி திட்டம் அப்படின்னா அதுக்கு அந்த அனுமதி கிடையாது, அதுக்கு அனுமதியே தேவையில்லை, அதை பண்ணலாம்னு இப்போ அதுக்கு ஒரு திருத்தத்தை கொண்டு வந்துட்டதுனால இந்த நீலக்கொடி என்ற பேர்ல கட கட கடன்னு எங்கெங்கெல்லாம் நம்ம ஒவ்வொரு ஊருக்கும் வடக்கு பக்கமும் தென் பக்கமும் இந்த ரெண்டு ஊருக்கும் தொழில் ரீதியாக நமக்கு தேவையான இடங்களை வந்து நம்ம பாட்ட முப்பாட்ட காலத்திலேருந்து நாம பயன்படுத்திட்டு வரோம். இது இந்த தென்பகுதியிலையும் வடபகுதியிலையும் இருக்கக்கூடிய அந்த பொது பயன்பாட்டு இடம் நமக்கு வந்து புயல் மழை காலங்களில் நம்மளோட படகுகள் வந்து பாதுகாப்பாக வைக்கிறதுக்கான ஒரு இடமாவும் இருக்கும். இல்லைன்னா கடலை வந்து மடக்கடை கட்டிச்சுன்னா பாதுகாப்பாக எடுத்து போய் போட்டை எடுத்து போய் அடைக்கிறதுக்கான ஒரு இடமா அந்த இடத்த பயன்படுத்தினதும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம பாட்டை முப்பாட்ட காலத்தில் பயன்படுத்தினதுன்றது பெருவலைகளுக்காக. பெருவலைகளோட அந்த பாடை வச்சு தான் ஒவ்வொரு ஊரோட அந்த எல்லைகளையும் நம்ம நிர்ணயித்து நம்ம பாட்டை முப்பாட்டை வந்து அனுபவிச்சுன்னு அதை நம்ம இந்த நிமிஷம் வரைக்கும் அனுபவிச்சுன்னு வரோம். இப்போ இந்த மாதிரியான இடங்கள்ல நம்ம எதுக்கு பயன்படுத்தின்னு வரோம், நம்ம எந்த மாதிரியான விஷயத்துக்கு இதெல்லாம் வந்து அதிக அரசோட ரெக்கார்ட்லேயே பதிவு செஞ்சிருக்காங்க. நிறைய பெருவளப்பாடுகள் வந்து மீன்வளத்துறையோட ரெக்கார்ட்லேயே இருக்கு. அதே போல மீன்கள் வந்து ஒரு காலத்துல உபரியா நம்ம கிட்ட கிடைக்கும் போதெல்லாம் பெரிய பரந்த இடத்துல வந்து நம்ம காய வச்சோம். இன்னைக்கு அதெல்லாம் இல்லாம இருக்கிறதுனால என்ன ஆகி போச்சுன்னா காலியா இருக்கு அப்படின்ட்டு அதுக்கு எந்தவித அனுமதியும் இல்லாம ஈஸியா கல்லோரத்துல வந்து காலை வைக்கிறதுக்கு இந்த திட்டம் வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதனால இந்தியா முழுவதும் வெறும் 10 அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதை அனௌன்ஸ் பண்ணி ஒரு ரெண்டே ரெண்டு மாநிலத்தில் ஒரு ஒரு இடம் தொடங்குறதாங்கள இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இதான் தமிழ்நாட்டில் மட்டுமே 10 இடம்னு ஓடின்னு இருக்கு. அதில் சென்னை மாவட்டத்தில் மட்டுமே 5 இடம் அப்படின்ட்டு நம்ம நொச்சி ஏற்கனவே மெரினா கடற்கரையில் ஒன்று ரெடி பண்ணிட்டாங்க. ரெண்டாவது நொச்சிக்குப்பத்துலேருந்து விவேகானந்தர் இல்ல வரைக்கும் ஒன்று வருது. மூணாவது திருவான்மியூர் குப்பத்துக்கும் கொட்டிவாக்கத்துக்கும் நடுவில் ஒரு இடம். அடுத்தது பாலவாக்கம், பாலவாக்கத்துக்கும் நீலாங்கரைக்கும் நடுவில் ஒரு இடம். அடுத்தது உத்தண்டின்னு அந்த இடத்துல ஒன்று. ஒரே மாவட்டத்தில் 5 இடம். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக அவங்க எடுக்கக்கூடிய இடம் 20 ஏக்கர், 20 எவன் அப்ப முடிய இடம் நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம பாட்ட முப்பாட்ட காலத்தில் இன்னைக்கும் இங்க ஒவ்வொரு மீனவர் கிராமத்திலையும் ஒரு புயலோ ஒரு மழையோ வந்தா நம்ம வலைகளை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஷெல்டரோ ஏதோ நிறைய மீனவர் கிராமங்கள் இருக்கு. சாதாரண சின்ன சின்ன பஞ்சாயத்து இருக்கு. அவங்கெல்லாம் கூட வலைகளை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கான கூலங்களை கட்டுறாங்க. வலைகளை புயல் நேரங்களில் சேஃபாக இருக்கிறதுக்கும் மீனவர்கள் ஓய்வு எடுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் கட்டமைப்புகள் இருக்கு, மார்க்கெட் இருக்கு. அடுத்த தலைமுறை இதே கடற்கரையில நம்ம தலைமுறை அடுத்த மக்கள் வந்து வாழ்றதுக்கு ஏதாவது இடம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அரசு அதை பற்றி பேச மாட்டுது. ஆனா நம்ம கையில இருக்கக்கூடிய இடங்கள்ல ஏக்கர் கணக்கான இடத்த கொஞ்சம் கூட பிரச்சனையே இல்லாம இன்னைக்கு வந்து அரசும் போலீஸும் வந்து எடுக்கிறாங்க. எடுக்கும் போது என்னமோ இவங்க வந்து எடுத்துட்டு கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா எங்களால மெயின்டைன் பண்ண முடியல, இந்த கம்பெனி கிட்ட கொடுத்துட்டேன், இல்லை இந்த தனியார் கிட்ட கொடுத்துட்டேன், யார் கையிலையோ 20 வருஷம் 30 வருஷம் லீஸுக்கு கொடுக்கறதுக்கான வேலைகள் வந்து நடக்குது.
இது ஒரே ஒரு திட்டம் மட்டுமே இல்லை, இது நீலக்கொடின்றதுனால அனுமதி வாங்க வேண்டியதில்லை. இப்போ எங்களை நாங்கள் இருக்கக்கூடிய நொச்சிக்குப்பம் அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1.5 கோடி ரூபாயில குழந்தைகளுக்கான பூங்கா. சென்னையில் பார்த்தீங்கன்னா நிலம் சார்ந்த பகுதிகளில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பூங்கா மாநகராட்சி சார்பில் இருக்குது. எல்லா இடங்களையும் குழந்தை விளையாடிக்குது, பார்க் இருக்குது. நாம் அங்கே போகிறோமோ இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான எல்லா பூங்காவும் எல்லா மாநகராட்சியிலும் இருக்குது. சம்பந்தமே இல்லாமல் ரைட் இன்னொரு இடத்த வந்து இந்த பேரை சொல்லி மடக்கு அப்படின்றாங்க. மாற்றுத்திறனாளி இருக்காங்க, அவங்க கடற்கரைக்கு வர்றதுக்கு அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸை ஒன்று ரெடி பண்ணுங்க இப்படின்னு கண்ணா பின்னான திட்டங்களை வந்து உள்ளே கொண்டு வராங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம பாட்டு முப்பாட்ட காலத்துல நம்ம இந்த தொழிலுக்காக பாதுகாக்கப்பட்ட இடங்களும் நம்ம தலைமுறை வந்து அடுத்து இதே கடற்கரையில வந்து நிம்மதியாக வாழ்றதுக்கான இந்த இடங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு மீனவர் கிராம பஞ்சாயத்துக்கும் இருக்குன்றதுனால இந்த ஒரு சிறப்பான கூட்டத்தை வந்து இங்கே கூட்டியிருக்காங்க. இது ஏதோ ஒரு நாள் நம்ம கூட்டிட்டு கலையிற விஷயம் இல்லை. இந்த தடவை முழுக்க முழுக்க நம்ம கடற்கரையிலையும் சரி ஆழ்கடல்லையும் சரி நம்மளை வந்து பாதிக்கக்கூடிய நிறைய விஷயங்களை கொண்டு வராங்க. அதனால ஒரு சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த பஞ்சாயத்தும் சேர்ந்து தொடர்ச்சியான கூட்டங்களை நடத்தி எப்படியாவது இந்த திட்டங்களை வந்து தடுக்கணும்ன்றதை கேட்டுக்கிறேன். அதே போல இது பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் திருப்பதி மாவட்டம் என்ற இடத்துல தோட்டா என்ற மீனவர் கிராமம், அங்க இருந்து பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 108 கிலோமீட்டர் தூரத்துல அங்க தொடங்குது. அங்க தொடங்கி திருவள்ளூர் மாவட்டம், அப்புறம் சென்னை மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்துல சட்ராஸ் வரைக்கும். இங்க இப்ப நம்ம இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 92 கிலோமீட்டர் தூரத்துல ஆழ்கடல்ல வந்து எண்ணெயும் எரிவாயும் எடுக்கிறதுக்கு அனுமதியை கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து ONGC கிட்ட இந்த அனுமதி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே கன்னியாகுமரி ஒரே ஒரு மாவட்டத்துல 3 இடத்துல இந்த மாதிரி கொடுத்ததுக்காக போன மாசத்திலிருந்து தொடர்ந்து போராட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த போல ஒரு மாவட்டத்தில் அடர்த்தியா மீனவ மக்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரி ஹைட்ரோ கார்பன் கேஸ் எடுக்கிறதுனால மிக கடுமையான மீன் வளம் வந்து பாதிக்கும். மீன் வளம் பாதிச்சதுன்னா இப்பவே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற கேரளாவில் போய் பிடிக்கிறான், இந்த பக்கம் தூத்துக்குடியில வந்து பிடிக்கிறான். இப்ப நம்ம பகுதிகளில் ஏற்கனவே நாகப்பட்டினத்திலிருந்து இங்க வரவும் இங்க இருந்து ஆந்திராவை நோக்கி விசைப்படகுகள் ஓடின்னு இருக்கு. இங்க அண்மை கடல்ல இருக்கக்கூடிய அந்த கொஞ்ச நெஞ்ச கடல் வளத்துல பாதி நாள் நம்ம கடலுக்கு போனா ஒண்ணுமே கிடைக்கிறது இல்லை. இது 100 கிலோமீட்டர் தூரன்றதுலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இன்னைக்கு வந்து காத்தோட வேகமும் கடல் நீரோட்டத்தோட வேகத்துல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம். சில மணி நேரங்கள்ல அங்க இருக்கக்கூடிய எண்ணெயோட கசிவுகளோ இல்லை கேஸாலேயோ கடல்வாழ் உயிரினங்கள் வந்து அந்த பகுதியில் உற்பத்தி ஆகாம இல்லைன்னா அந்த வெள்ள நீரோட்டம் எப்படி இருக்கோ அந்த பகுதியெல்லாம் பரவுச்சுன்னா நிச்சயமா இது வந்து ஒரு எந்தவித உயிரினமும் வாழ தகுதி இல்லாத ஒரு கடலா வந்து இது மாறும். இந்த கடலை நம்பி லட்சக்கணக்கான மக்கள் நம்ம இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துல நம்மளோட முதலீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா பைப்பர் படகாக இருக்கட்டும், நம்ம பல்வேறு வகையான மீன்பிடி வலைகளை வச்சுருக்கோம், இன்ஜின் வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய நொச்சிக்குப்பத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 பைப்பர் படகு இருக்குது. இப்போ அங்கே எங்களோட அந்த மீன்பிடி தொழிலுக்கான சொத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் வந்து முதலீடு போட்டு அங்கே ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வந்து மீன்பிடி தொழில் மீன் வியாபாரத்தில் இருக்காங்க. அப்போ சென்னை மாவட்டத்தில் ஒவ்வொரு கிராமமும் 5 கோடியிலேருந்து 10 கோடி ரூபாய் நம்மளோட முதலீடுகளை போட்டு நாம் ஆயிரக்கணக்கான பேர் வந்து இந்த தொழிலில் இருக்கோம். இது அரசு வந்து நம்மளுக்கான எந்தவித வேலை வாய்ப்பும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம சுய வேலை வாய்ப்பாக நம்ம இருக்கோம். நாம பார்த்து இந்த சார்பு தொழிலை நிறைய பேருக்கு இப்போ நாம வேலை கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல நம்ம பிடிக்கக்கூடிய மீன்கள் வந்து உள்ளூர்ல வந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நல்ல சத்துள்ள உணவுப் பொருளாகும். அதே சமயம் ஏற்றுமதி செய்யறதுக்கு தேவையான நம்ம அந்நிய செலவணி ஈட்டு தரத்துக்கும் உபயோகமா இருக்கு. இப்படி எந்த பற்றியும் கவலைப்படுறது இல்லை. இவ்வளவு மக்களோட வேலை வாய்ப்பு, இவ்வளவு மக்களுக்கு உள்ளூர்ல உணவு தேவையை தீர்க்கணும், இல்லை நம்ம பிடிக்கக்கூடிய மீன்கள் மூலம் அந்நிய செலவணி இவ்வளவு கிடைக்கிறது எந்த நோக்கமும் இல்லாம அண்மை கடலாக இருந்தாலும் சரி, ஆழ்கடலாக இருந்தாலும் சரி, நீண்ட கால குத்தகையில உழுதுட்டு இதெல்லாம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். கடல்ல வந்து எவன் வர போறான் நம்மளை மீறி. இது வரைக்கும் ஒரு ஒவ்வொரு கட்டமா ஏலம் விட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ 9 10 ஏலம் இது வரைக்கும் முடிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த திட்டத்துக்கெல்லாம் ஏலத்தை விட்டுருக்காங்க, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கடற்கரை பகுதியை விட்டுருக்காங்க. இப்போ விட்டுருக்க அந்த 4ல 3 கன்னியாகுமரி, 1 நம்ம ஆந்திராவில் தொடங்கி சட்ராஸ் வரைக்கும் வருது. இப்போ இந்த மாதிரியான திட்டங்கள் வருது நம்ம வந்து கம்முன்னு இருந்துக்கின்னு இதோட பாதிப்புகள் வந்து உடனே நம்ம கண்ணுக்கு தெரியாது, கொஞ்ச நாள் பொறுத்து தான் நம்மளுக்கு தெரியும். மறுபடியும் மீன் வளம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சும் போது இங்கே நம்மளுக்குள்ள தொழில் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் நம்மளுக்குள்ள ஏற்படும். அதனால கடல் வளத்தையும் கடற்கரையும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான முடிவு எடுக்கணும்ன்றதுனால வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர் பஞ்சாயத்தார்களும் தயவு செய்து அடுத்த தலைமுறை இதே மண்ணில் வாழணும், இதே மீன்பிடி தொழிலை சிறப்பாக செய்யணுன்றதுக்கான ஆலோசனைகளை வழங்கணுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.